தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஒரு தோட்டம். இதில் குறிப்பிட்ட ஒரு நான்கு இடத்துல மட்டும் ஆய்வு பணி செஞ்சோம். இது ம- முதல் ஸ்கேனு. ஒரு கிணத்தினுடைய உள்ளது உள்ளபடியான தன்மை தெரியறதுக்காக இந்த கிணத்து பக்கத்தில் ஒரு ஸ்கேன், முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே இந்த கிணறு தொண்ணூத்தஞ்சு அடி ஆழ கிணறு இருக்குது அருகில். இந்த ஸ்கேன் முடிவில் கிணத்தை விட ஒரு பெட்டரான ஒரு இடம் இந்த கிணத்துக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. அது அறுபது மீட்டருங்கிற டிஸ்டன்ஸை காட்டுது. அறுபது மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேன் ஒரு வே வேறு ஒரு இடத்துல பார்த்ததில்ல, அது எண்பது மீட்டர் ஆழத்தில் ஒரு பாறை பிரேக், அந்த இடத்தையும் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு சுமாரான பாறை பிரேக் தான். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் ஏரியா. இந்த மூணாவது ஸ்கேன் முடிவுலேயும் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ஸோ மூணு ஸ்கேன் பார்த்ததில் மூணு இடம் அடையாளம் இருக்குது. கடைசியில் இங்கே ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணத்துக்கு பக்கத்தில் இது நாலாவது ஸ்கேனு. இந்த நாலாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம். அது பெஸ்ட்டான ஒரு இடத்துக்கு பக்கத்தில் ஏற்கனவே ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்கு. கிணத்து பக்கத்தில் கிணறுல தண்ணி கிடையாது. தொண்ணூத்தஞ்சு அடி ஆழம் கிணறு இருந்தாலுமே அதுக்கு ஒரு தொட்டி மாதிரி தான் இருக்குது. அது பக்கத்தில் ஆய்வு பணி செஞ்சதில் அறுபது மீட்டர் ஆழத்தில் ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கு. அது அந்த போர்வெல் அந்த இடத்துல தான் இப்போ போர்வெல் பணி நடந்துகிட்ருக்கு. அந்த போர்வெல் ரிசல்ட்டை பார்க்கலாம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனு. இதில் ஒரு பாறை முறிஞ்சு எண்பது மீட்டர் ஆழத்தில் ஒரு பாயிண்ட் இருக்குது. இது மூணாவது ஸ்கேனு, ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட்டு அடையாளம் இருக்குது. இதான் நாலாவது ஸ்கேனு. இதில் ரெண்டு பாயிண்ட் இருக்குது. அதில் ஒரு பாயிண்ட்டு கிணத்து பக்கத்தில் உள்ள பாயிண்ட் இப்போ போர்வெல் பணி நடந்துகிட்ருக்கு. அதான் அந்த ரிசல்ட்டு. இந்த ரிப்போர்ட் படி தேர்வான இடத்துல தான் இப்போ போர்வெல் பணி நடந்துகிட்ருக்கு. அறுபது மீட்டருங்கிற டெப்த்தை காட்டிச்சு. கரெக்டாக நூற்றி எண்பது அடியிலேருந்து இரநூறு அடிக்குள்ளே அந்த நிலத்தடி நீர் வளம் கிடச்சிருக்கு. ஸோ எங்கேயும் எப்போதும் எதிலும் எவரிடமும் உள்ளது உள்ளபடியான உண்மை உணர்ந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். உண்மை மறைக்க முடியாது. நாம தான் அதை உணர்ந்து செயல்படணும். வெற்றி நிச்சயம்.